தூரம் அதிவேகம் அகலங்கள் அறியாதே.
தனிமையில் நடப்பேன் நடைபாதை கடையில் தேநீர்.
எம் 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 என்ன இப்படி வண்டி சரியுது? ஆ என்னாச்சு லட்சுமி? வண்டி திடீர்னு சரியுதுன்னு பார்த்தோம்க்கா, அது ஒரு மாதிரி வளைவு வளைவு ரோடா மேல ஏறுது பாருங்க, அதுலதான் சரிஞ்சிருக்கு. நல்ல வேலை உள்ள பார்த்திருப்பேன் தூக்க கலக்கத்துல. ஆமா, இன்னும் இறங்க இடம் வரலையாக்கும், இன்னும் போயிட்டே இருக்கு. நேத்து ராத்திரி வண்டி ஏறணும், விடிய வரைக்குமா இன்னும் இறங்காம இருக்கான். நேத்து ராத்திரி அப்புறம் கொஞ்ச நேரம் வண்டியை நிப்பாட்டி போட்டிருந்துச்சு. நிப்பாட்டி போட்டுட்டு டிரைவரை கொஞ்ச நேரம் சந்தோஷ் பையன் தூங்க சொன்னான். அவரு கொஞ்சம் கண் அசந்திருப்பாரு போல இருக்கு. ஐயே, அப்புறம் அதனால பார்த்துட்டு அந்த பையன் இதெல்லாம் சரிப்பட்டு வராதுன்னு கொஞ்ச நேரம் வண்டியை ஓரமா நிப்பாட்டி போட்டுட்டு கொஞ்ச நேரம் தூங்குங்க, இத்தனை பேரும் உங்களை நம்பி வண்டியில உட்கார்ந்துருக்காவ, பச்சை பிள்ளையில இருந்து பெரிய ஆள் வரைக்கும் எல்லாரும் இருக்காவ, அதனால நீங்க தயவு செய்து கொஞ்ச நேரம் தூங்குங்க, லேட்டா போனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, காலையில தானே சுத்தி பார்க்க போனோம், நீங்க கொஞ்ச நேரம் தூங்கி இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் வண்டி எடுத்துக்கிடலான்னு அந்த பையன் சொன்னதுக்கு அப்புறமா டிரைவர் கொஞ்ச நேரம் தூங்கினான் போல இருக்கு. அதனால ஒரு ரெண்டு மணிக்கு வண்டி ஒரு இடத்துல நிப்பாட்டி போட்டிருந்து. எனக்கு அதுக்கப்புறம் ஒண்ணுக்காரமா இருந்தேன்னு எந்திரிச்சு நானும் அப்படியே போயிட்டு வெளியே போயிட்டு வந்தேன். அப்படியா? அப்ப நானும் நல்லா தூங்கிட்டேன் போல இருக்கு. ஆமா, எல்லாம் தூங்கிருச்சு. நானும் சரசம் தான் கொஞ்ச நேரம் முழிச்சிருந்து பேசிக்கிட்டு இருந்தோம் தூக்கம் வரலன்னு. அப்படியா? அந்த விஷயம் தெரியாம தான் நான் தூங்கியிருக்கேன். அந்த பையன் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்தானுவே. சஞ்சய் வந்து ஏதோ ஹோட்டல் எல்லாம் புக் பண்ணிட்டானா, காசு ஏற்கனவே கொடுத்து. அதனால நம்ம போனதும் ஹோட்டலுக்கு போயிட்டு நேரா ரூம் ஒரு அஞ்சு ரூமு புக் பண்ணியிருக்கானா. யார் யாருக்கு எந்தெந்த ரூமு வேணுமோ சேர்ந்து சேர்ந்து யாருக்குன்னு முடிவு பண்ணிட்டு போய் தங்க தங்குற மாதிரி சொல்லியிருக்கான். யார் யாரும் எப்படி எப்படி செட் ஆகுமோ அந்த மாதிரி ரூமில் போயிட்டு ரெடி ஆகிட்டு சீக்கிரமா வந்துருங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்படியா? வழக்கம் போல நம்ம நாலஞ்சு பேரும் ஒன்றா ஒரு ரூம்ல தங்கிருவோம். பிள்ளைகளெல்லாம் குளிக்க வச்சுட்டு கிளம்பி நம்ம கூப்பிட்டுட்டு கிளம்பிடுவோம். ஆமாக்க, பெரிய பொண்ணு குடும்பம் பெரிய குடும்பம், அந்த குடும்பத்துக்கு ஒரு ரூமை கொடுத்துருவோம். அப்புறம் உமாளுக்கும் மாமியார் மாப்பிள்ளை எல்லாரும் இருக்காவளா, அவியல கூட வேணாம்னா பிள்ளைகள் ரெண்டு பிள்ளைகள வேணா அங்கே போய் குளிங்கன்னு சொல்லுவோம். அங்கே போய் குளிச்சுட்டு வரட்டும். அப்புறம் நமக்கு ஒரு ரூமு, மொத்தம் மூணு ரூம் ஆயிருமா பொம்பளைகளுக்கு. அப்புறம் சாருமதி அவிய குடும்பம் இருக்கா, அது ஒரு இது. அதுக்கப்புறமா அந்த பிள்ளைகளெல்லாம் ஒன்றா குளிச்சுக்கிட்டு நினைக்கேன். அப்புறம் சந்தோஷ் சாலினி அவிய ரெண்டு பேருக்கும் ஒரு ரூம், அந்த அவிய ஃப்ரெண்டுகளுக்கு ஒரு ரூம் எடுத்துக்கிடுவாவ. ஆக மொத்தம் அஞ்சு ரூம் வந்துருதாடே. அப்ப இந்த பயல்கள் என்ன பண்ண?
அவனும் எந்த ரூமு குளிச்சுட்டு எப்போ ஃப்ரீ ஆகுதோ அந்த ரூம்ல ஏதாவது ஒண்ணுல போய் குளிக்க சொல்லுவோம். வேற என்ன பண்ண? ஆமா பாத்தீங்களாக்க, கடை கடன் அப்படி வேலையை முடிச்சுட்டு வந்தாதான் சரிப்பட்டு வரோம். நேற்று அந்த பையன் எல்லாம் கொஞ்ச நேரம் எல்லாம் வெளியில நின்று பேசிக்கிட்டு இருந்தோம், டிரைவர் தூங்கிட்டு இருந்ததும். அப்பதான் சொன்னான், காலையில சாவியை தந்துருவாவ, நீங்க போய் கடை கடன்னு ரெடி ஆயிட்டு வாங்க, ஒரு அஞ்சு ரூம் தான் இருக்கு, எந்தெந்த ரூம் யாருக்கு வேணுமோ நீங்களே பார்த்து பிரிச்சு எடுத்துக்கிட்டு எந்த பிரச்சனையும் இல்லாம குளிச்சுட்டு சீக்கிரம் வந்துருங்கன்னா. அதான் காலையில விடிஞ்சதும் பார்த்து பிள்ளைகள்ட்டையும் சொல்லி பக்குவமா சொல்லி டக்குன்னு குளிங்களா கிளம்புங்களான்னு சொல்லணும்னு பார்த்தேன். சரி சரி, ஹோட்டலுக்கு வண்டியை விட்டதா பிள்ளைகள சட்டு புட்டுன்னு அடிச்சு பத்தி பரப்பட வைப்போம். எல்லாம் ராத்திரி போட்ட ஆட்டத்துல இப்ப என்ன நீ தூங்குதுவே வேறு. ஆமா, அவ்வளவும் கொஞ்ச நெஞ்ச ஆட்டமா போட்டுச்சுவே. தா பெரிய பொண்ண பாரு, மல்லாக்க கடந்துக்கிட்டு அவ புருஷன் மேல கையையும் காலையும் போட்டுக்கிட்டு அந்த பயலை ஒரு நிமிஷம் தூங்க விடல. பாவம் அந்த மனுஷன். கொரட்டையும் பொம்பளை இப்படி விட விடாதம்மா, அவ்வளவு கொரட்டை உடியா. அந்த பயலும் என்ன பாடுபட்டுட்டான். சரியான மலை மாடு, ஒரு பேச்சையும் கேட்காது தருதலை. அவ அங்க உமா உமானவ புருஷன் மேல அப்படிதான் கிடக்கா, காலை தூக்கி போட்டுக்கிட்டு. அந்த குத்தையும் கேக்கிய அவ அவ புருஷனை மூஞ்சில கொண்டு மீச்சி மீச்சி காலை பிடிச்சு விடுங்க. இவ்வளவு நேரம் ஆடுனது எனக்கு கால் வலிக்கு காலை பிடிச்சு விடுங்கன்னு மூஞ்ச மூஞ்ச பிடிச்சு தள்ளியா காலண்டு. எப்படிதான் இவ்வளோ வச்சு இவனோடும் குடும்பம் நடத்தியானோட தெரியலம்மா. களிகாலம் களிகாலம் என்னத்தை சொல்ல. நம்ம வீட்டுக்காரனோடலாம் நம்ம எதிர்த்து ஒரு வார்த்தை பேச முடிய மாட்டேங்கு. இவ்வளோ கைக்குள்ள வச்சுல ராஜ்யம் பண்ணியாளுவே. அது என்னமோ சரிதான்க்க.
வெளிச்சமெல்லாம் நீ கண் திறப்பதனால் பூவுக்கு பனி
நீ முகம் கழுவுவதால் கடலுக்கு நுரைகளெல்லாம், நீ பல் துலக்குவதால் காலையில் அடித்த மழை நீ என்னை தழுவியதால், நீ விழியால் விழியை பறித்தாய், என் உயிரினை எனக்குள்ளே விதைத்தாய், உன் அழகால் என்னை நீ அடித்தாய், ஐயோ அதிசய உலகத்தில் அடைத்தாய், நீ இதமாய் இதயம் கடித்தாய், என் இதழ் சொட்டும் அருவியில் குளித்தாய், நீ மதுவாய் என்னையே குடித்தாய், இந்த உலகத்தை உடைத்திட துடித்தாய், காலம் வந்த பிறகு ஒட்டிக்கொள்ளும் சிறகு, வாழ ஒரு பூமி இனி தேவையில்லை, ஒப்புக்கொண்ட உயிர்கள் கட்டிக்கொண்ட பறந்தால் எட்டி நிற்கும் வானம் ஒன்றும் தூரமில்லை, பூமிக்கு வெளிச்சமெல்லாம் நீ கண் திறப்பதனால், பூவுக்கு பனித்துளிகள் நீ முகம் கழுவுவதால், நீ மெதுவாய் நடந்தால் கடத்தாய், என் உணர்ச்சிகள் தீப்பிடித்து எரியும். ச்சே, இந்த பாட்டுக்கும் இவனை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்கும் எவ்வளோ அழகா இருக்கு. ச்சே, தூங்குறத பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போல இருக்கு. நல்ல வேளை எல்லாரும் தூங்குறாங்க, நம்ம கொஞ்ச நேரம் அவனை பார்த்து ரசிக்கலாம், யார் தொல்லையும் இல்லாம. இப்போ அவனே பார்க்க மாட்டான், நம்ம அவனை பார்த்துட்டு இருக்கோன்னு அவனுக்கே தெரியாது. அதனால ஒரு பிரச்சனையும் இல்லை.
ஐயோ சஞ்சய் முழிச்சிட்டானே.
அட விடிஞ்சிருச்சா? இன்னும் நம்ம இறங்கலையா? அட நைட் கொஞ்ச நேரம் வண்டியை நிப்பாட்டி போட்டு வந்தார்ல டிரைவர். ஓகே ஓகே, அதனாலதான் லேட் ஆயிருக்கும். சரி இனிமே தூங்குனா வேலைக்கு ஆகாது, இவனை எழுப்பி விடுவோம்.
ஐயோ நம்ம பார்க்கறத சஞ்சய் பார்த்துருப்பானோ?
டேய் டேய் மச்சான் எந்திரி, டைம் ஆகுது பாரு.
ச்சே அழகா குழந்த மாதிரி தூங்கிட்டு இருந்தான். அவனை போய் எழுப்பி விட்டுட்டான் பாரு அந்த Sanjay.
Good morning.
Happy morning.
டேய் டேய் போதும்டா, அங்க பாரு இங்க ஒருத்தன் இருக்கேனா. உனக்கும் குட் மார்னிங் மச்சான். எனக்கு உன் குட் மார்னிங்லாம் தேவையில்ல, வா வெளியே நம்ம சந்தோஷம் எல்லாம் இருப்பாங்களா அங்க போலாம். நம்ம சொன்ன ஹோட்டலை தாண்டி போயிட போறாரு. மழையில ஏற ஆரம்பிச்சிருச்சு அப்பவே பஸ். நம்ம தான் இவ்வளவு நேரம் தூங்கிட்டு இருந்திருக்கோம். ம் போலாம் போலாம், கொஞ்சம் இரு. இவன் ஒருத்தன். அட சோனி என்ன அந்த முள்ளமன்றி தலையும் மடியில போய் தூங்கிட்டு கிடக்கா? ஓய் சோனி, அடி குந்தாணி எந்திரி, இரு வந்து எட்டி மிதிக்கும் பேரு.
ஆ யாரு என்ன மிதிச்சது?
நான் தாண்டி டப்சா கண்ணி எங்க போய் படுத்து கிடக்க?
நான் இங்க சின்ன பொண்ணு மடியில தானே படுத்திருக்கேன்.
இதுதான் சின்ன பொண்ணு மடியோ?
ஆமா.
அங்க நல்லா பாரு யாருன்னு.
அட இந்த தீவட்டி தடிய மடியிலேயே இவ்வளவு நேரம் நான் படுத்து கிடந்தேன். சின்ன பொண்ணு மடின்னு நினைச்சுல படுத்து கிடந்தேன் இவ்வளவு நேரம். இவ சின்ன பொண்ணு,
ஆ என்ன சோனி?
அடி எப்படி நீ என்ன எங்க தள்ளி விட்ட? இவன் மடியில போய் படுத்து கிடக்கேனா?
எனக்கு தெரியாது.
ஐயோ கடவுளே, இவன் மடியிலேயே போய் படுத்து கிடந்தேன் ராத்திரி. சை.
இருடி டோப்பா மண்டை, உன்னைய கவனிச்சுக்கிறேன்.
ஏ சோனி எங்க போற எங்க போற? படுத்துக்க. ஆ சாவ போறேன், தூர போல. நீ எதுக்குள்ள உன் மடியில என்னைய படுக்க வச்ச? ராத்திரி நீ தான் தூக்கத்துல வந்து படுத்த. சரி பாவம் பிள்ளை டயர்டா இருக்க, ஆடி ஆடி சரி படுத்துட்டு போட்டேன்னு விட்டேன். சீ உன் மடியிலேயே படுத்து கிடந்தேன் அம்மா.
ஏய் டோப்பா மண்டை, நடிக்காதடி கள்ளி, வேணும்னு தானே போய் படுத்த. எதா இருந்தாலும் அன்னைகிட்ட சொல்லு மறைக்காம.
மச்சான் சூப்பர் மச்சான், நீ தான் நல்ல தங்கச்சிக்கே தன்னை. சீ போல சஞ்சய் எரும மாடு. எனக்கு இவனை பார்த்தாலே எனக்கு வாந்தி வருது. அடி வாங்கி செத்துறாத பத்துக்க என்கிட்ட. சும்மா நீ சேர்ந்து வெறுப்பேத்திக்கிட்டு இருந்தா கொன்னு போடுவேன் அம்மா. நான் சின்ன பொண்ணு மடியில தானே படுத்திருந்தேன், எப்போ உன்கிட்ட வந்தேன்னு எனக்கே தெரியல. இந்த பூ மாதிரி தான் ஒருவேளை என்னைய எங்க தள்ளி விட்டுட்டு அவ போய் எங்க படுத்துக்கிட்டாலும் என்னமோ தெரியல. சரி விடு விடு, ராத்திரி ஏதோ தெரியாம இங்க வந்து படுத்துட்டேன், அதெல்லாம் ஒரு விஷயமா? நானும் தூங்கிட்டேன். சிப்ப உன்கிட்ட இப்ப நான் கேட்டேனோ?
ஏய் ஏய் சோடாபுட்டி நடிக்காத, எங்க வா.
கொன்றுவேன் பத்துக்க, நடிக்கிறேன் கிடிக்கிறேன் நானா?
சரி இதுக்கு மேல இதுல நின்னா சரிப்பட்டு வராது. சரி நான் உங்க ஃப்ரண்ட்ல போறேன் டிரைவர் கிட்ட. இப்போ இறங்க வேண்டிய இடம் வந்துடும், ஏதாவது எடுக்க வேண்டியிருந்தா எடுத்துக்கிடுங்க. லக்கேஜ்ல மற்றபடி எல்லாம் அங்க வண்டியில கீழே தானே இருக்கு.
ஆமா இங்கெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆ சரி ரைட்டு. வண்டியை நிப்பாட்டினதுக்கு அப்புறம் கீழே வந்து எத்தனை பெட்டி இருந்துச்சு என்னன்னு எல்லாரும் மறக்காம அவங்கவுங்க லக்கேஜ் எடுத்துக்கோங்க.
சரியில்ல நீ தூர போயிரு, காலையில எந்திரிச்சதும் கடுப்பேத்திக்கிட்டு இருக்கான்.
சரி சரி விடு குள்ளச்சி, தெரியாம சொல்லிட்டேன். நான் ஏதோ விளையாட்டாதான் உன்னைய சொன்னேன். அவன் ஏதாவது உன்கிட்ட பிரச்சனை பண்ணானா சொல்லு, அவனை இந்த ஏற்காட்டிலே முடிச்சு விட்டு போயிருவோம்.
ஐயோ மச்சான், உங்க சிஸ்டர் என் சிஸ்டர் மாதிரி மச்சான், ஏதோ தப்பான முடிவு எடுத்துறாதீங்க.
டே டே சஞ்சய், ஓவரா வறண்டு இழுக்காம வாடா மச்சான் முன்னாடி போவோம். ஆமா நீ சைக்கிள் அடிச்சது போதும், வா போவோம்.
என் பிள்ளைகள பின்னாடி என்ன சத்தம்? ஒண்ணும் இல்லம்மா, சும்மா பேசிக்கிட்டு இருந்தோம். என்னக்கா விடிஞ்சிருச்சா? ஆமா, நீங்களா முழிச்சிட்டீங்களா? நல்லதா போச்சு, இறங்க வேண்டிய இடம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு போன அந்த பையன், அதனால எல்லாம் முழிச்சிருங்க. என் பிள்ளைகள யாரெல்லாம் தூங்குறவள எல்லாம் எழுப்பி விடுங்க. ஆ சரிம்மா.
எல்லாரும் எந்திரிங்க எந்திரிங்க, ஹோட்டல் பக்கம் வந்தாச்சு. எல்லாம் உமா எந்திரி, இறங்கணுமா?
அட கொஞ்ச நேரம் நிம்மதியா தூங்க விட மாட்டியல்ல.
ஆ வலிக்குது லக்கடா மாடு.
அங்க பாரு உமா புருஷனுக்கு வெளியே மிதிய.
ஐயையோ, நம்ம பொண்டாட்டிய வேற எழுப்பணுமே. இப்ப எழுப்புனா மிதிச்சு விடுவாள் அவளும். அட விடிஞ்சிருச்சாப்பா அதுக்குள்ள. என்ன மச்சான், ரெண்டு பேருக்கும் நல்லா தூக்கமா? ஆமாடா, ராத்திரி சரியாவே தூங்கல, அதான் கொஞ்சம் தூங்கிட்டேன். சரி முழிச்சாச்சுல, என்ன எந்திரிங்க, இந்தா இறங்க போற இடம் வந்தாச்சு. டேய் உள்ள எல்லாரையும் எழுப்பி விட்டீங்களா? ஆமா மச்சான், எல்லாரையும் எந்திரிக்க சொல்லியாச்சு. சரி போனதும் ஹோட்டல்ல யாருக்கு எந்த ரூம்னு அலாட் பண்ணி கொடுத்துருங்க. அவியல் பிரச்சனை இல்லாம போயிட்டு கிளம்பி ரெடியாகி வர வந்துடணும். எத்தனை மணிக்கு போற மாதிரி எங்க போற மாதிரி ஏதாவது ஷெட்யூல் வச்சிருக்கீங்களா? எல்லா ஷெட்யூலும் பக்காவா இருக்கு. எல்லாம் டிரைவர் அண்ணேட்ட நான் முன்னாடியே சொல்லிட்டேன். ஃபர்ஸ்ட் ஹோட்டல்ல இருந்து ரெடியானதான் எங்கப்பா போறோம்? ஃபர்ஸ்ட் போட்டிங் தானே போறோம். அப்புறம் பக்கத்துல இருக்க பூங்கா இந்த மாதிரி ஏரியாவெல்லாம் பக்கத்துல இருக்கிறத கவர் பண்ணணும். கொஞ்சம் பிளான் வச்சிருக்கேன், அதை நம்ம போகும்போது நான் உங்களுக்கு தெளிவா சொல்றேன். சரி, எல்லாம் தெளிவா பிளான் பண்ணியிருந்தா சரிதான். சரி, ஹோட்டல்ல போனதும் சாப்பாடு தருவாங்களா இல்லையா? அதெல்லாம் காம்ப்ளிமெண்ட்ரி தான் தந்துருவாங்க. ம் சரி, வேற அதுக்கு ஒருக்கா நம்ம ஹோட்டல் ஹோட்டல்ல அலைய முடியாது, அதுக்கு தான் ரூமுக்கு சாப்பாடெல்லாம் வந்துடும், நம்ம சாப்பிட்டுட்டே கிளம்பிடலாம். பரவாயில்லையாடா, உனக்கு எல்லா பிளானும் தெரிஞ்சிருக்கு. இதுக்கு முன்னாடி வந்திருக்கியா ஏற்காடுக்கு? ஆமா, ஃப்ரெண்ட்ஸோட வந்திருக்கேன், அதனால எனக்கு தெரியும் கொஞ்சம். அப்ப நல்லதா போச்சு. நல்லா இருக்க ஏரியாவை மட்டும் கவர் பண்ணுவோம்டா, சும்மா தேவையில்லாமலாம் எல்லா இடத்துக்கும் அலைய வேண்டாம். வேற தேவையில்லாம அலைஞ்சனா எல்லாம் டயர்ட் ஆயிருவோம், அப்புறமா சுத்தி பார்க்க முடியாது சரியா. ஆ சரிண்ணா சரிண்ணா. ஏய் இங்க தானே ஒரு கோயில் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆமா மச்சான், ஏதோ சேர்வராயன் கோயில்னு ஒண்ணு சொன்னாங்க, அதையும் நம்ம போயிட்டே வந்துருவோம். அப்புறம் கிளியூர் நீர்வீழ்ச்சி கண்டிப்பா போயிடணும், அது நல்லா இருக்கும்னு சொன்னாங்க. ஆனா வெயில் காலத்துல தண்ணி கொஞ்சமா தான் வரும்னு சொல்றாங்க, எப்படின்னு தெரியல, போனாதான் தெரியும். அது வேறயா? ஃபர்ஸ்ட் போட்டிங் போயிருவோம், அது கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா இருக்கும், அதுவே டைம் போயிருமா. அதுக்கப்புறம் பக்கத்துல இருக்க பார்க்கு, அப்படி ஒவ்வொரு இடமா போயிட்டு வந்துருவோம். ஆ சரிப்பா தம்பி, ஏதோ நீ பிளான் பண்ணபடி எல்லாம் சரியா நடந்தா சரிதான். ஏ அப்பா, என்ன பெரிய ஹோட்டலு இதாடா புக் பண்ணிருக்க? ஐயோ இது கிராண்ட் பேலஸ்னே, இது சம்மர் ரேட்டு, அதனால இதெல்லாம் புக் பண்ணல. இது இல்லையா, இது சூப்பரா இருக்கே. இதெல்லாம் ஒரு ஆளுக்கே பத்தாயிரம் ரூபாங்க ஒரு நாளைக்கு, அதனால இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராதுனே. ஏ அப்பா அவ்வளவா? ஆமாண்ணே, அதனாலதான் நான் வேற ஹோட்டல் புக் பண்ணிருக்கேன். அங்க ஒரு ஒரு ஆளுக்கு ஆயிரம் ரூபா, ரெண்டு நாள் ஸ்டே பண்ற மாதிரி பிளான் பண்ணிருக்கு. அது கொஞ்சம் நம்ம பட்ஜெட்டுக்கு ஓகேன்ற மாதிரி தோணுச்சு, அதனால அங்க போயிடலாம். தம்பி இதுதானே? ஆ ஆமாண்ணே, இந்த ஹோட்டல் தான். ம் இதுவும் நல்லா தான் இருக்கு. சரி, நம்ம இன்னும் ஹோட்டல் உள்ளேவா கிடக்க போறோம், கிளம்பி ரெடி ஆயிட்டுன்னு சாப்பிட்டுட்டு கிளம்பணுமா, சுத்தி பார்க்க போனோமான்னு இருப்போம். அதனால எப்படி இருந்தா என்ன, கிராண்ட் பேலஸ்லாம் உள்ளே ஸ்விம்மிங் பூலா இருக்கும்னே, சூப்பரா இருக்கும். அதுல இருந்து மேல ஒரு வியூ வேற லெவல்ல இருக்கும்னே. ஆனா ஒரு நாள் அங்க போகணும்னே. போயிட்டு வர வேண்டியதானப்பா, அந்த வயசுல என்ஜாய் பண்ண மாதிரி எந்த வயசுல என்ஜாய் பண்றது? போகணும் போகணும், இந்த மாதிரி இடத்துக்குலாம் போகணும். அந்த வியூவும் ஒரு நாள் என்ஜாய் பண்ணணும்னே. இப்ப தனியா வந்திருந்தா, ஃப்ரெண்ட்ஸோட வந்திருந்தா நான் போயிருப்பேன். இப்ப ஃபேமிலியா எல்லாரும் வந்திருப்போம்ல, அப்போ உங்களெல்லாம் ஒரு இடத்துல விட்டுட்டு நாங்க மட்டும் அங்க போக முடியாதுல்ல, அதனாலதான். அதுவும் சரிதான். என்னப்பா இன்னும் வரலையா இடம்? அந்த ஹோட்டல் வந்துருச்சு வந்துருச்சு. தேதாபத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கியே. யார் அது பிடிச்சி வெளியே தள்ளி விடுங்க. என்ன அது பெரிய ஆளு பேசுறாங்க, சின்ன பிள்ளைகள் இல்ல. ஐயோ அப்படியா, சரி நான் பேச சொன்னது எதுக்கு அதுல விழுந்திருக்காதுல்ல. நான் என்ன போட்டு கொடுக்கட்டுமா? டேய் மாட்டி விட்டுறாதீங்கடா, பாவம்டா. நானு இதுக்கு தான் வாயை வச்சுக்கிட்டு சும்மா வான்னா வர மாட்டான். வம்ப வலை கொடுத்து வாங்குறதுலயே தான் குறியா இருப்பான். டேய் நீ வேற சும்மா இருக்கடா, இதெல்லாம் ஃபன்னுக்கு பண்றது. ஆமா, இன்னும் இவன் சின்ன பையன் நினப்பு உனக்கு. மண்டையில மசுரெல்லாம் கொட்டி போச்சு, கல்யாணம் ஆகி போச்சு, கிழவன் ஆகி போயிட்ட. பெரிய ஆளுங்களாம் மரியாதையா கூப்பிட பழகல. ஆ ஆமா ஆமா, இவரு ரொம்ப மரியாதையா தான் பேசுவாரு. நீ போதும் போதும், ஹோட்டல் வந்துருச்சு. ஆ தம்பி இறங்குங்கப்பா, இந்த இடம் தான்.